Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். ஒரு இழப்பு, குடும்பத்தில் ஒரு பெரிய இழப்பு எதுன்னு நம்ம சொல்லுவோம்னா, நம்ம நிறைய பேர் பணம் இழந்திருப்போம், தேவையில்லாத உறவுகளை இழந்திருப்போம், வேலை இழந்திருப்போம், பிஸ்னஸை இழந்திருப்போம், நிறைய விஷயங்கள் நம்ம இழந்திருப்போம், ஒரு பொருளை தொலைச்சிருப்போம். ஆனால் இழப்பு என்று வேதம் எதை சொல்லுகிறதுனா, ஒரு ஆத்மா மரணித்து போவது தான் ஒரு இழப்பை குறிக்கிறதாக நம்ம பார்க்குறோம். இப்போது எங்கே பார்த்தாலும் பிரச்சனைகள். இப்போ வந்து எருசலேம் இஸ்ரேல் தேசத்தில் எடுத்துக்கோங்களேன், அந்த போர்னால நிறைய பேர் மரித்து போனாங்க, நிறைய பேர் அனாதைகளாய் திக்கற்றவர்களாய் நிற்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு சிலருக்கு அம்மா இல்லை, ஒரு சிலருக்கு அப்பா இல்லை, ஒரு சிலருக்கு சொந்த பந்தங்கள் இல்லை, ஒரு சிலர் தனிமையில விடப்பட்டிருக்கிறாங்க. அந்த போர்ல நிறைய பேர் மரிச்சு போனாங்க. திடீர்னு ஆக்சிடென்ட் நடக்குது, ஒரு குடும்ப தலைவன் மரிச்சு போகிறான். திடீர்னு பூமி அதிர்ச்சி வருது, ஒரு குடும்பமே காணாமல் போய் விடுகிறது. திடீர்னு ஒரு ஃப்ளட்டு வருது, ஒரு சூறாவளி வருது, அதுல மூழ்கி சிலர் இறந்து போயிடுறாங்க. எங்கெங்கே எப்படி எப்படியோ மரணங்கள் வருகிறது. வருகிற வழி ஒன்றுதான். ஆனா அந்த இழப்பை எப்படி சரி பண்ண முடியும்? ஒரு மனுஷன் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவான். எப்படி சொல்லுவான்? அந்த நேரத்துக்கு தற்செயலாய் வந்து சொல்லுகிற ஒரு ஆறுதல், கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும், கொஞ்ச நாள் அப்படிதான் இருக்கும், போக போக எல்லாமே சரியா போயிடும் சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. ஆனா ஒரு கொஞ்ச நாள் போன உடனே அதெல்லாம் மறக்க ஆரம்பிச்சோன்னே நம்மளே ம கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து மீள ஆரம்பிப்போம், மறக்க ஆரம்பிப்போம். மனிதர்கள் என்ன சொல்லுவாங்க, நமக்கு ஏதாவது அவங்களுக்கு விரோதமா ஒரு தெரியாமலோ எதேச்சியோ ஒரு தவறு நடந்து விட்டா, நல்ல வேளை ஆனா அவங்க இல்லை போல, அதனாலதான் அவங்க இல்லை, அவங்க இருந்திருந்தாங்கன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்களோ தெரியல, அதான் கடவுள் சீக்கிரம் எடுத்துக்கிட்டான் அப்படின்னு உலக மக்கள் நம்மளை பார்த்து பரியாசம் பண்ணுகிற நிலைமையில தான் இருப்பாங்க. எந்த வாய் நமக்கு ஆறுதல் சொல்லுச்சோ அந்த வாயே நம்மளை பரியாசம் பண்ணக்கூடியதான ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நம்ம தள்ளப்படுவோம். இப்படிதாங்க உலகத்துல ஒரு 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 இழப்பை யாராலையுமே சரி கட்ட முடியாது. அப்படிப்பட்ட மனுஷங்களுக்கு கர்த்தர் சொல்றாரு, இந்த உலகம் கொடுக்கிற ஆறுதல் கிடையாது, இந்த உலகம் தற்சயமா சமயத்துக்கு தான் கொடுக்கும். என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு வைத்து பொறு போகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமே அல்ல, என்னுடைய சமாதானம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் கொடுக்கிற சமாதானம் எப்படி இருக்குமா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அதை ஆற்றிக்கொண்டே தேற்றிக்கொண்டே இருக்குமா. உலக மனுஷன் சொல்லுவான், சரி கவலைப்படாத, அவங்க போனா என்ன, நான் இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நாள் இருப்பாங்க, கொஞ்ச நாள் போன உடனே என் ஹஸ்பண்ட் விடலை, என் அம்மா அப்பா விடலை, என் நண்பன் விடலை, என் மனைவி விடலை, எனக்கு இவ்வளோ தடையா இருக்கு, சாரி நண்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போறவங்க இருக்கிறாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து சொன்னார்னா, நான் உன்னோட கூட இருக்கிறேன், நீ பயப்படாதுன்னு சொன்னார்னா வாழ்நாள் முழுவதும் நம்ம கூட இருப்பார். அதுதான் அவர் கொடுக்கிற ஆறுதல். நான் நானே உங்களுக்கு ஆறுதல் தருகிறவர் என்று வேத வசனம் சொல்லுகிறது. சரி, உங்களுக்கு இதுக்கு ஈடாக ஒரு சின்ன கதை சொல்ல ஆசைப்படுகிறேன்.
ஒரு எஜமான் இருந்தாராம். அந்த எஜமான் என்ன பண்ணாராம், ஒரு அவங்களுடைய வீட்டில் இருக்க ஒரு தோட்ட வேலைக்காரனை அழைத்து, ஒரு செடி நான் புதிதாக வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன், இது எப்படி பூக்கும் என்று எனக்கு தெரியவில்லை, இது தோட்டத்துல வை, இது பூக்கும் போது பார்த்து கொள்ளலாம் சொல்லி அந்த பூ செடியை அந்த தோட்டக்காரங்க கிட்ட கொடுத்துட்டு ராஜா அவங்களோட அரண்மனைக்கு கடந்து போய்விட்டாங்க. ஒரு கொஞ்ச நாள் ஆனவுடனே அந்த செடியை பார்த்து பார்த்து, ராஜா கொடுத்த செடியாச்சே ஸ்பெஷலா பார்த்து பார்த்து வளர்த்தாங்க. அது அருமையா சூப்பரா இருக்கிற எல்லா செடிகளை காட்ட ரொம்ப அழகா வளர்ந்தது. திடீரென்று ஒரு நாள் பூக்க ஆரம்பிச்சது. பூக்க ஆரம்பிச்சோடனே இவருக்கு ஒரே சந்தோஷம், இதை ராஜா கிட்ட எப்படியாவது சொல்லணும், விடியட்டும், நாளைக்கு ராஜா கிட்ட இந்த செடியை வந்து நம்ம எப்படியாவது வர வச்சு யாருக்கிட்டையாவது சொல்லியோ இல்லை நம்ம போய் சொல்லியோ இந்த செடியை காமிக்கணும்னு சொல்லி அவர் பார்த்து பார்த்து தண்ணி ஊற்றி அதை பார்த்து ரசிக்கிறாரு, அந்த அழகை ரசிக்கிறாரு. அது மேல அவருக்கு அன்பு வந்துச்சு. இவ்வளோ அழகான செடியை ராஜாக்கு எங்கிட்ட கொண்டாந்து கொடுத்துருக்கிறாரு, சரி எவ்வளோ அழகா பூக்குது, இந்த தோட்டத்துல இப்படி ஒரு பூ இல்லையேன்னு சொல்லி பார்த்து பார்த்து மகிழ்றாரு. சரி விடியட்டும், ராஜா வீட்டுக்கு நம்ம போகலான்னு சொல்லி போய் படுக்கிறாரு. திடீர்னு காலையில வந்து பார்த்தா அந்த செடி அங்க இல்லை. அவர் ஒரே அதிர்ந்து போயிடுறாரு. ஐயோ நான் என்ன பண்ணுவேன், நான் பார்த்து பார்த்து வளர்த்தனே, இது ராஜா கொடுத்த செடியாச்சே, இப்ப நான் ராஜா வந்து கேட்டா நான் என்ன பண்ணுவேன், நான் ராஜாவுக்கு என்ன பதில் சொல்லுவேன், அந்த செடி எங்கன்னு வந்து திடீர்னு வந்துட்டாருன்னா எதை நான் காமிப்பேன், அந்த செடி அவருக்கு நல்லா தெரியுமே, ஏன்னா கொடுத்ததே அவர் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப பயப்படுறாரு. உடனே இவர் வேக வேகமா என்ன பண்றதுன்னு தெரியாம பயந்து போய் ராஜா வீட்டுக்கு போறாரு. ராஜா கிட்ட போயிட்டு, ஆஹ் ராஜாவே நீர் என்றும் வாழ்க, இந்த மாதிரி ஒரு துக்க செய்தி, நீங்க என்கிட்ட ஒரு செடி கொடுத்தீங்களே, அதை என் தோட்டத்துல வச்சேன், அழகா பூ பூத்துது, நானே உங்ககிட்ட வந்து காமிக்கலாம்னு சொல்லி அடுத்த நாள் வீட்டுக்கு வரலான்னு இருந்தேன். நைட்டு படுக்கும்போது கூட இருந்துச்சு ராஜா, காலையில பார்த்தா அந்த செடியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் அழுது வேதனைப்பட்டு என்ன ராஜா என்ன பண்ணிடுவாரோன்னு பயத்துல அப்படியே நின்னுட்டு இருந்தாராம். உடனே அந்த ராஜா சொன்னாராம், நீ கவலைப்படாத, நான் எதேச்சியா அந்த பக்கம் வந்தேன், அந்த செடி பூ பூத்து இருந்தது, ரொம்ப அழகா இருந்தது, எனக்கு அந்த செடி ரொம்ப பிடிச்சிருச்சு, எனக்கு வேணும்னு சொல்லி நான் தான் அந்த செடியை புடுங்கிட்டு வந்துட்டேன், இப்ப என்கிட்ட இருக்க அந்த செடி நீ கவலைப்படாத, நீ சமாதானத்தோட வீட்டுக்கு போன்னு சொல்லி அந்த ராஜா சொன்னாராம். அப்பதான் அந்த அந்த தோட்டக்காரனுக்கு பயங்கர சந்தோஷமா இருந்துதான். பாருங்க, இப்படிதாங்க உலகத்துல நமக்கு கர்த்தர் ஒரு உறவை கொடுக்குறாரு. அது நம்ம கூட சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் வளரும் வளர்றாங்க. அது கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், உறவினர்களா இருக்கலாம், உயிர் நண்பர்களா இருக்கலாம், நம்ம கூட வளருவாங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட நாள் வந்த உடனே அவங்க போய் சேர வேண்டியது யார் கொடுத்தாரா, எந்த இடத்துல இருந்து வசனம் சொல்லுகிறது, கத்த தந்தா ஆவி கத்தரிடத்துக்கே திரும்பி போகுதுங்கிற மாதிரி அவர் கொடுத்தாரு, அவர்கிட்ட போயிடுச்சு, அவர் எடுத்துக்கொண்டாரு. அப்படிதான் ஒரு இழப்பை கூட கர்த்தர் நமக்கு சரி பண்ணுகிறார்.
எல்லாரும் மறிக்க வேண்டிய சூழ்நிலைகள் தான். நம்ம அவங்க முன்னாடியே மறிச்சு கர்த்தரிடத்துல போயிட்டாங்க, கர்த்தர் எடுத்துக்கொண்டு போயிட்டார். நம்மளுடைய நிலைமை தான் எப்படிப்பட்டதுன்னு நமக்கு தெரியாது. எனவே கர்த்தருடைய பிள்ளைகளை, நீ உங்களுக்கு இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் மெய்யாகவே ஆகாது. கர்த்தர் கொடுக்கிற சமாதானம் தான் உண்மையானது. உங்களுக்காக நான் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூணாவது வசனத்தில் இப்படியா சொல்லுகிறது, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். இந்த ஒரு குழந்தை பாருங்க, எல்லாரும் சமாதானப்படுத்துவாங்க, அந்த சமாதானமே ஆகாது. ஆனா ஒரு தாய் த கையில வாங்கின உடனே அந்த குழந்தை கொஞ்ச நேரத்துல அழுகையை நிறுத்திடும். அதுக்கு தெரியும் எங் யாரு நம்மளுடைய உறவினர், கதகதப்பு, அந்த பால் வாசனை, தன்னுடைய அம்மாங்கிறது தெரிஞ்ச உடனே அம்மா அப்பா நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம், நம்ம எங்கேயும் இதாகலை அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் அடைஞ்சிரும் அந்த குழந்தை தாய்கிட்ட போனவன. அதுக்குதான் கர்த்தர் சொல்றார், ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். கவலைப்படாதிருங்க, உங்கள் இழப்பு தான் மனுஷனால ஈடுகட்ட முடியாது. கர்த்தர் அதை சரி செய்வார். உங்களுக்கு கர்த்தர் அவருடைய சமாதானத்தையே உங்களுக்கு தருவார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. எத்தனை பேர் சொந்த பந்தங்களை இழந்து நிற்கிறார்களோ அவர்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடும், ஆறுதல் செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.